Good afternoon ma'am. நேற்று நான் உங்களோட செஷன் அட்டன் பண்ணியிருந்தேன் செவன் டு நைன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கொஞ்ச நாளாகவே நான் வந்து உங்களை இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஒன் மந்த் கூட இருக்காது, அதுக்கும் கம்மியாக தான் உங்கள் வீடியோஸ் நான் பார்க்க ஆரம்பித்தேன். இப்போ தான் ரீசெண்டாக நான் பார்த்தேன், ஃபாலோ பண்ணேன். எனக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்போதே எனக்கு பிடிச்சி போச்சு, ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் இந்த மாதிரி ஒரு செஷன் நீங்கள் கண்டக்ட் பண்ண போகிறது அந்த மாதிரி வீடியோஸ் போட்டோடனே நான் வந்து அமௌண்ட் வந்து நிஜமாவே இவ்வளோ கம்மி ப்ரைஸில் இதுக்கு யாரும் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் உங்கள் சேனல் மாதிரி நிறைய மேனிஃபெஸ்டேஷன் சேனல்ஸ் ஃபாலோ பண்ணுறேன். எல்லா இடத்துலையுமே இந்த மேனிஃபெஸ்டேஷன் கிளாஸுக்கே வந்து த்ரீ டிஜிட்டில் தான் வந்துட்டு மணி வந்து அவங்க ஃபீ பே இது பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? நான் வந்து என்ன பண்ணேன், என்னடா நம்ம பார்த்த சேனல்ஸ்லலாம் வந்து அமௌண்ட் வந்து கொஞ்சம் ஹையராக இருக்கே, மேம் வந்து இவ்வளோ கம்மியாக சொல்கிறாங்க, அப்போ குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு டவுட் எனக்கு வந்தது நிஜமா. அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல, நம்ம ஒரு ரெண்டு ஹவர் நம்ம ஸ்பெண்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் வந்தேன். எ என்னால் வந்து நீங்கள் கொடுத்த அந்த ப்ரைஸ் தான் எனக்கு அஃபோர்ட் பண்ண முடியும், அந்த சுச்சுவேஷனில் தான் நான் இருக்கேன். ஓகேங்களா? சரின்னு சொல்லிட்டு நான் வந்தபோது நிஜமாவே நான் எதிர்பார்க்கல. இந்த மணி வந்து இந்த கிளாஸ்க்கு இந்த மணி கம்மி தான் மேம். நீங்கள் அவ்வளோ குவாலிட்டியாக நீங்கள் கொடுத்துருந்தீங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு உங்கள் பேச்சில் இருக்கிற அந்த கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்கள் வீடியோஸ் நான் ரெகுலராக பார்க்குறனாலேயே எனக்கு பிடிக்கும். அது எனக்கு எப்படி சொல்ல தெரில, சில பேரோட வாய்ஸ் அவங்களோட பாடி லாங்குவேஜ் அந்த மாதிரி இருக்குல்லையா மேம், எனக்கு அது உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நான் உங்களை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே சரி லைவ்ல வருவாங்க பார்க்கணும் அப்படின்றதும் ஒரு ரீசன் தான். அப்புறம் வந்து எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்னோட கான்ஃபிடென்ட் லெவல். இன்னொன்று வந்து எனக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நம்மளால முடியாது, முடியுமா முடியாதா. இதுக்கு முன்னாடி யூனிவர்ஸ் கிட்ட நான் கேட்கும்போது நீங்க நீ நான் சில தப்புகள் பண்ணியிருந்தேன், அதெல்லாம் நேற்று நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த ப்ராக்ரஸ் எப்படி நடக்கும்னு யோசிக்க கூடாது. நான் அதை யோசிச்சு யோசிச்சு நான் டென்ஷன் ஆயிருக்கேன். நான் இப்படி கேட்குறேனே யூனிவர்ஸ், இது எப்படி நீ எனக்கு பண்ணி கொடுக்க போற அப்படின்ற மாதிரி. ஆனா எனக்கு நிஜமாவே ரொம்ப பிடிச்சிருந்தது மேம். கண்ணை வந்து திறந்து விட்ட மாதிரி இருக்கு. நம்ம ஒரு விஷயம் எப்படி கேட்கணும், ஆஹ் எந்த மாதிரி அதை நம்ம ஃபீல் பண்ணணும், ஆஹ் அதுக்கு உண்டு அதுல இருந்து வர்ற ப்ரெஷர்ஸை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இந்த செஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருக்கோம், பே பண்ணியிருக்கோம், சரி அட்டன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு மைண்டோட தான் போனேன். இப்போ நெகட்டிவ் தாட் இருந்தால் கூட உங்களுக்கு பாசிட்டிவ் தாட் போயிட்டு இருக்கும்போது நெகட்டிவ் தாட் இருந்தால் கூட இந்த செஷன் அட்டன் பண்ண அட்டன் பண்ணக்கப்புறம் ஃபுல் டோட்டலி சேஞ்ச் தான் ஆகும். Because இதை வந்துட்டு நான் அட்டன் பண்ணேன், எனக்கு அப்படி இருந்துச்சு. உங்க கொடுத்த கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆனது, ப்ளஸ் ஒரு நாங்கள் ஒரு தேர்ட்டி மெம்பர்ஸ் இருந்து அதில் கான்வோ பண்ணது, அவங்களோட டவுட்ஸ் அப்படியே ஷேர் பண்ணி இவங்க கொடுத்த கிளாரிட்டி வந்துட்டு ஆசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம். இவங்க வந்துட்டு ஜஸ்ட் பேமெண்ட் கம்மியாக கொடுத்து எதுக்கு அலோவ் பண்ணாங்கன்னு தெரில. ஆனால் இந்த செஷன் லா ஆஃப் அட்ராக்ஷன் நிறைய triple five technique, three six nine எப்படி யூஸ் பண்ணணும், என்ன டைமிங் யூஸ் பண்ணணும், இப்படி தான் கரெக்டான ப்ரொசீஜர் ப்ரொசீஜரில் பண்ணணுன்ட்டு பர்ஃபெக்டாக சொன்னாங்க. எல்லாமே ஆசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லோரும் இந்த செஷன் அட்டன் பண்ணணுன்னு தான் நான் சொல்லுவேன். Okay, it's a very excellent தான் நான் இந்த செஷனை சொல்லுவேன். செம்மையாக பர்ஃபெக்டாக சொல்லி தந்திருக்காங்க. இதனால் இப்போது சேஞ்சஸ் எனக்குள்ளேயே பாசிட்டிவான சேஞ்சஸ் நான் வந்துட்டு மீட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். யூடியூப்பில் இந்த சின்ன சின்ன சிம்டம்ஸு ஹெட்டிங்கை பார்த்துட்டு போய் ஃப்ரீயாக கற்றுக்கலான்ற நினப்பில் இல்லாமல் இவங்க தெளிவாக சொல்லித்தராங்க. ஒரு கரெக்டான டீச்சரோட சொல்லி தந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு இவங்க ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், இது ஒரு எக்ஸலண்ட்டான session.
August fifteen seminar attend பண்ணியிருந்தேன். அது வந்து எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே கொஞ்சம் கிளியராக இருந்துச்சு. அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வித பயம், குழப்பங்கள், பல விதமான கேள்விகள் மனசுக்குள்ளே இருந்துச்சு. ஆஃப்டர் செமினார் அதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாம் கிடச்சிருந்தது. நான் வந்து என்னோடய ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக தான் மெயினாக அட்டன் பண்ணியிருந்தேன். அந்த ஒரு பய உணர்வு இப்போ வந்து பாசிட்டிவான ஃபீலிங் இருக்குங்க. அது எப்படியும் சமாளிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவான ஃபீலிங் இருக்குங்க. Thank you.
Ma'am, நான் நேற்றுக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு நடந்த அந்த கிளாஸில் அட்டன் பண்ணேன். நான் எதேச்சையாக தான் நான் பார்த்தேன். பார்த்த உடனே சரி, ஆல்ரெடி நிறைய யூடியூப்லலாம் பார்த்துருக்கேன் லா ஆஃப் அட்ராக்ஷன், மேனிஃபெஸ்டேஷன். ஆனால் எப்படி ப்ரொசீஜராக பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் அந்த த்ரிபிள் எயிட் இது இந்த- இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு டூ இயர்ஸாக வந்து அந்த த்ரிபிள் எயிட்டெல்லாம் இப்போ இப்போ லாஸ்ட் வந்தப்போ த்ரிபிள் எயிட் கூட பண்ணேன். லாஸ்ட் இயர் பண்ணது ஒரு சி ஒரு ஒரு பத்து எழுதியிருக்கேன்னா அதில் ஒரு ரெண்டு நிறைவேறியிருக்கு. பட் எனக்கு இன்னும் அது நம்ம கரெக்டாக பண்ணலையோ அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. சரி, எதேச்சையாக நேற்று பார்க்கும்போது சரி, அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ரீசனபிளாக இருந்துச்சு. அட்டன் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு ஒரு ஒரு ஆசை இருக்குது. கண்டிப்பாக இது வந்து இந்த கிளாஸ் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு மேம்.
அது அதுக்கப்புறம் பண்ணினேன் மேம். ட்ரிபிள் ஃபைவ் மெத்தட் தான் ஃபாலோ பண்ணேன். நான் ஃபாலோ பண்ணதில் என்னென்னா, எனக்கு லாஸ்ட்டு ஒரு ஃபோர் மந்த்ஸாகவே வந்து ரெண்டு லெக்குமே ரொம்ப வீக்கமாக இருந்துச்சு. பீடல் எடிமா வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பேர்னிங் சென்சேஷன் நிறைய இருந்துச்சு. ஸோ பிளட் டெஸ்ட் எடுத்தப்ப வந்து கிட்னியில் ஃபால்ட் இருக்க மாதிரி பிளட் டெஸ்ட்டில் ரிப்போர்ட் வந்துச்சு. அதாவது யூரிக் ஆசிடு, அல்புமின் இதெல்லாம் வந்து நார்மலாக இருக்கிறத விட அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு ஹெல்த்துக்காக தான் அந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணேன். மே எனக்கு அஃபர்மேஷன் கேட்கும் போதே என்னோட பாடியில் வந்து நான் வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணேன். அந்த ஃபீல் எனக்கு இருந்துச்சு. அகெயின் அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஒன் வீக் பண்ணிட்டு தேர்ட்டி ஒன் அன்னைக்கு நான் பிளட் டெஸ்ட் எடுக்கும் போது நார்மல். என்னோட ரெண்டு லெக்குமே வந்து பர்னிங் சென்சேஷன் குறைஞ்சு அந்த எடிமாவே சுத்தமாக இல்லை. இப்போ வரைக்கும் எடிமா இல்லை, வலி இல்லை. அது என்னால் நம்பவே முடியாத ஒன்றா இருந்தது. கண்டிப்பாக ரொம்ப thank you ma'am.
Hello ma'am, நான் நேற்று, என் பேர் லக்ஷானிகா. நான் நேற்று நடந்த வெபினார் கிளாஸில் நான் அட்டன் பண்ணேன். எனக்கு இந்த கிளாஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் நான் ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டேன். எனக்கு நான் ரொம்ப பாசிட்டிவாக திங்க் பண்ணுறேன், ரொம்ப போல்டாக இருக்கேன். என்னோடய திங்கிங்கே வேறு மாதிரி இருக்குது. ஸோ நான் ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் இது மாதிரி இன்னும் கிளாஸஸ் எடுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட ரெக்வெஸ்ட். நான் நாங்கள் ரொம்ப satisfied madam. Thank you, thank you so much.
Good afternoon ma'am. நான் கௌசல்யா பேசுகிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய செக்ஷன் வந்துட்டு நேற்று ஈவினிங் செவன் டு நைன் வந்து அட்டன் பண்ணேன். நான் நிறைய இந்த மாதிரி வந்துட்டு நான் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்லாம் நிறையா இந்த ரீல்ஸ்லாம் பார்ப்பேன். எனக்கு ஆனால் வந்துட்டு எனக்கு நம்பிக்கையே இல்லை இது மேலே. என்ன இதெல்லாம், என்னது இது, இதெல்லாம் உண்மையாவா, நிஜமாவே வந்து கொடுக்குமா பிரபஞ்சம், அப்படி கொடுக்குமா, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் கேட்டுட்டு கமெண்ட்லாம் பாஸ் பண்ணிகிட்ருப்போம். பட் ஆனால் உங்களுடைய ஆடு வரும்போது பார்த்தீங்கன்னா என்னடா லோ பட்ஜெட்டில் என் இருக்கே, நம்ம போயிட்டு ஜஸ்ட்டு நம்ம என்ன தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆக்சுவலாக நான் அட்டன் பண்ணேன். பட் ஆனால் அந்த ஏழு மணிக்கு இருந்த எனக்கு ஃபஸ்ட் அட்டன் பண்ணும்போது எல்லோரும் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்க தெரில அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நான் ஆனால் வந்துட்டு ஏதாச்சும் கண்ணை மூடி உட்கார வச்சிருவீங்க, ஏதாச்சும் டான்ஸ் பண்ண வைக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் வெரி அமேசிங். அந்த ஏழு மணிக்கு இருந்த சிரிப்பு, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த எயிட்டு எயிட் தேர்ட்டி அப்படிலாம் வரும்போது பார்த்திங்கன்னா எனக்கே வந்து ரொம்ப ரிசல்ட்டு, நல்ல ரிசல்ட்டு. இன்னைக்கு டேவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அதே மைண்டே பார்த்திங்கன்னா இன்னும் அந்த ஆக்டிவ்னஸ்ஸு, நீங்கள் சொல்லிக் கொடுத்த ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிஜமாவே நல்லா இருக்குது. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட நான் இதை பற்றி இல்லை நம்ம தான் தப்பாக புரிஞ்சிட்டோம், இது இப்படி தான் இருக்குது அப்படின்றத ஷேர் பண்ணேன் நான் இன்னைக்கு. அவங்களுமே வந்துட்டு நெக்ஸ்ட் கிளாஸ் வந்துட்டு அட்டன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நிஜமாவே thanks ma'am. யாரையும் வந்துட்டு டக்குன்னு வந்து எதுவுமே இல்லை இதெல்லாம் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். பட் ஆனால் அடுத்த செக்ஷனில் வந்துட்டு நான் அடுத்தடுத்து வந்துட்டு நிறையா உங்களோட கனெக்ட் ஆகி என்னுடைய லைஃப்மே நான் வந்துட்டு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றத நான் வந்துட்டு எடுத்திருக்கேன் ma'am. Thank you so much. இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. சூப்பராக வந்துட்டு எக்ஸ்பிளைனாக எவ்வளோ அழகாக கிறிஸ்டல் கிளியராக வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
நிஜமாவே வந்துட்டு பக்கத்தில் இருந்து வாட்ச் பண்ண மாதிரி இருந்தது நீங்கள் சொன்னது எல்லாமே. Super ma'am, thank you so much.